வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் INA படையில் கேப்டனாக பணிபுரிந்த பெண் ஜானகி தேவர் அவர்களை பற்றி தான் காண இருக்கின்றோம். மலேசிய நாட்டின் கோலாலம்பூர் நகரில் 1925ஆம் ஆண்டு பிப்ரவரி 25ஆம் தேதி ஜானகி தேவர் பிறந்தார். மிகவும் வசதியான குடும்பத்தில் வாழ்ந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் வளர்ந்தார் ஜானகி தேவர். மலேசியாவுக்கு சென்ற நேதாஜி அங்கு உள்ள மக்களை சந்தித்து இந்தியாவின் விடுதலைக்காக தங்களால் இயன்ற உதவியை செய்யும்படி கேட்டுக்கொண்டார். நேதாஜியின் பேச்சால் ஈர்க்கப்பட்ட பல தமிழர்கள் தங்களுடைய நகைகளை விற்று பணத்தை நன்கொடையாக அளித்தனர். சிறு வயதிலேயே தன்னுடைய தங்க கம்மல்களை அவிழ்த்து இந்திய விடுதலை பணிக்காக நன்கொடையாக அளித்தார் ஜானகி தேவர். நேதாஜி நிறுவிய INA படையில் பெற்றோரின் சம்மதத்துடன் இளம் வயதிலேயே சேர்ந்தார். அங்கு வழங்கப்பட்ட உணவு அவருக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. கடுமையான உடல் உபாதைகள் ஏற்பட்டு இருந்தபோதிலும் தாய் நாட்டுக்காக போராட வேண்டும் என்ற தீராத தாகத்தால் தனக்கு ஏற்பட்ட வலியையும் பொறுத்து கொண்டு இராணுவ பயிற்சியை பெற்று அதிகாரியாக INA படையில் தேர்வானார். நேதாஜி படையில் மகளிர் பிரிவின் கேப்டனாக ஜானகி தேவர் இருந்தார். மகளிர் பிரிவு ராணி சான்சி ரெசிமெண்ட். இதில் சுமார் 1200க்கு மேற்பட்ட முழு பயிற்சியும் தேர்ச்சியும் பெற்ற பெண்கள் இடம்பெற்றிருந்தனர். அன்றைய ஆங்கிலேய இராணுவத்துக்கு எதிராக ஆயுதங்களை கொண்டு போர் தொடுத்து இந்தியாவை ஆங்கிலேயர்களிடமிருந்து மீட்பதுதான் INAவின் ஒரே லட்சியம். ராணி சான்சி ரெசிமெண்டில் சுமார் 80% மேல் இருந்தவர்கள் தமிழ் பெண்களே என்ற பெருமிதத்துடன் நேதாஜி குறிப்பிட்டார். நேதாஜியின் மிகவும் நம்பிக்கை உரியவராக இருந்தார். போர்க்குணம் கொண்ட ஜானகி தேச விடுதலைக்காக தீரமுடன் போரிட்டார். மலேசிய நாடாளுமன்ற மேலவையில் இடம்பெற்ற முதல் இந்திய பெண். விடுதலை போராட்ட பங்களிப்புக்காக அன்றைய ஜனாதிபதி KR Narayanan Padmashri விருதை வழங்கி கௌரவித்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் அங்கு மலேய காங்கிரஸை தோற்றுவித்து தமிழர்களுக்கு சேவையாற்றினார் ஜானகி தேவர். 2014ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி வீர மரணமடைந்தார் ஜானகி தேவர். நன்றி, வணக்கம்.